கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நற்செய்தி, கர்த்தருடைய வலது கரம் பராக்கிரமம் செய்யும். யாத்திராகமம் பதினஞ்சாவது அதிகாரம் ஆறாவது வசனம் வாசிக்கிறேன். கர்த்தாவே, உம்முடைய வலது கரம் பலத்தினால் மகத்துவம் நிறைந்திருக்கிறது. கர்த்தாவே, உம்முடைய வலது கரம் பகைஞனை நொறுக்கி விட்டது. மோசே எவ்வளோ அழகா சொல்றாங்க பார்த்தீங்களா? கர்த்தருடைய வலது கரம் என்ன பண்ணுச்சான்? பகைஞனை நொறுக்கி விட்டது. அவருடைய வலது கரம் அவ்வளோ பராக்கிரமம் செய்யும்ட்டு சங்கீதம் நூற்றி பதினெட்டில் பார்க்கலாம். ஆனால் இன்னொன்று உங்களுக்கு சொல்லிட்டா, கர்த்தர் சொல்றாரு, என் நீதியின் வலது கரத்தினால் நீ தாங்குவேன்ட்டு. இது நீங்கள் ஏசாயா நாற்பத்தொன்னில் பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம பக்கம் யாருமே இல்லைன்னு நினைக்காதீங்க. என் கைப்பிடித்து நடக்க எனக்கு வழிகாட்ட யாருமே இல்லைன்னு நினைக்காதீங்க. கர்த்தருடைய வலது கரம் நம்ம கூட இருக்கு. அவருடைய வலது கரம் நம்ம கரத்தை பிடித்து நடத்தும். நீங்கள் ஒரு நாளும் சோர்ந்து போகாதீங்க. அவருடைய வலது கரம் நம்மளுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அதே பக்கம் சத்துக்களை அழிச்சு போடும். அதனால நீங்க கலங்காதீங்க. சாத்தானின் சகல தந்திரங்களையும் கர்த்தர் முறியடிப்பார். உங்க வாழ்க்கையில் ஜெயத்தை தருவார். கர்த்தருடைய வலது கரத்தை பற்றி கொள்ளுங்க. ஒரு நாள் விட்டு விடாதீங்க. கர்த்தருடைய வலது கரம் நம்ம வாழ்க்கையில பராக்கிரமம் செய்யும். இதுவே இன்றைய நாள் தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும்.